வாழ்க வளமுடன்.
Hi friends, welcome to flowerqueenvlogsங்க. எங்கள் வீட்டுக்கார் சக்கரவள்ளி கிழங்கு வாங்கியிருந்தாருங்க. அதை வந்துங்க சுத்தமாக கழுவி எடுத்துட்டு அஞ்சாறு இதை நல்லா சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி லை தண்ணி ஊற்றிங்க. இன்னொரு தடவை கழுவிடுங்க. கட் பண்ண பிறகு ஒரு தடவை எப்போவுமே கழுவணுங்க. கழுவி அந்த தண்ணியும் கீழே ஊற்றிட்டு வேறு தண்ணியும் மாற்றிக்கலாங்க. சுத்தமாக கழுவி எடுத்துங்க. மறுபடியும் தண்ணி மாற்றிட்டு அதுலேயே ஒரு சொம்பு தண்ணி விட்டுக்குங்க. அந்த சக்கரவள்ளி கிழங்குக்கு மேலே பாகம் வர்ற வரைக்கும் தண்ணி ஊற்றிங்கன்னா போதுங்க. லைட்டாக ஒரு பிஞ்சளவுக்கு சால்ட்டு போட்டுக்குங்க. போட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டு மூடி வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. பெரிய கிழங்கா இருந்தால் ரெண்டு மூணு விசில் விடணுங்க. இது சின்ன கிழங்கா இருக்கிறனால ஒன்று இல்லைன்னா ரெண்டு விசில் மட்டும் விடுங்க போதும். நல்லா வெந்துருங்க. இது வந்துங்க நல்லா சத்துக்கள் நிறைந்ததுங்க சக்கரவள்ளி கிழங்கு. வைட்டமின், ப்ரோட்டீன் எல்லாமே இருக்குங்க. நம்ம வேக வச்சு இந்த மாதிரி சாப்பிடும்போது ரெண்டு விசில் விட்டு எடுத்துட்டேங்க. எடுத்து ஆற வச்சு ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டு தோலை நீக்கிடுங்க. சக்கரவள்ளி கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட்டு பாருங்கள், நல்லா சுவையாக இருக்குங்க. அடுத்தது ராகிசேமியா ஒரு நூற்றி எண்பது கிராம் பேக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்துருந்தாருங்க. அதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு அதை நல்லா தூள் தூளாக எடுத்துடலாம். கொஞ்சம் லைட்டாக ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா இப்படி உதறி விட்டிங்கன்னா வந்துடும். இதில் லைட்டாக சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாங்க. போட்டுட்டு தண்ணி வந்துங்க ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிங்க. நல்லா மிதங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துடலாங்க. ரெண்டு தடவை நான் நல்லா கழுவி எடுத்துட்டேன். சேமியாவை சுத்தமாக கழுவி எடுத்துகிட்டு செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு போடும்போது அதில் இருக்கிற இதெல்லாம் போயிருங்க. எடுத்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாங்க. நான் இந்த மாதிரி கண்ணு தட்டை ஒன்று வாங்கி வச்சுருக்கிறேங்க தாமரைப்பூவில். அந்த தாமரைப்பூ கண்ணு தட்டில் இந்த சேமியா பார்த்திங்களா கழுவுனிங்க பாருங்கள் எவ்வளோ அழுக்கு வருதுன்னு. பார்த்தீங்களா கலரே மாறிடுச்சு. அதை எடுத்து இதில் மாற்றி எடுத்துக்கிட்டு ஒரு நல்லா வடிகட்டுட்டுங்க தண்ணி ஒரு வாண்டில் எடுத்து வச்சுக்கலாங்க.
அதில் வந்து ஒரு சொம்பு தண்ணி விடுவோம். அதாவது இந்த தட்டு நம்ம வாங்கி வச்சுருக்கிற கண்ணு தட்டுத்துக்கு கீழே தான் தண்ணி இருக்கணுங்க. போதுங்க, இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிங்கனாலே போதும். அதையே ராகி சேமியாவை எடுத்து அதில் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் இட்லி பானையில் கூட துணியை போட்டு இட்லி பானையில் கூட இப்படி வச்சு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் விட்டிங்கன்னா வெந்துருங்க. மூடி வச்சிடலாங்க. அதுக்குள்ளே நம்ம அதுக்கு தேவையானதெல்லாம் நறுக்கிடலாம். வெங்காயம், இந்த தடவை முருங்கீரை, வெங்காயம், தக்காளி எல்லாமே அறுத்து வச்சுருக்குறேங்க. ஒவ்வொன்றும் அறுத்து வச்சிங்கன்னா போதும். சின்ன வெங்காயம் பத்து பாஞ்சு வெங்காயம் அறுத்துருக்குறேன். அஞ்சு வரமிளகா கிள்ளி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை ஒரு கீத்துங்க. சேமியா வெந்திருந்ததுன்னா எடுத்து ஒரு தட்டில் மாற்றிட்டு இன்னொரு வாணலி வச்சுங்க. ஆயில் சூடானோடனே ஒரு மூணு டீஸ்பூன் ஆயில் விட்டுக்குங்க. ஆயில் சூடானோடனே கடுகு ஒரு ஸ்பூன், கடலப்பருப்பு ஒன்றரை ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒன்றரை ஸ்பூன் நல்லா போட்டு கலக்கி விட்ருங்க. கடலப்பருப்பு உளுந்து பருப்பு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதோட வரமிளகாயே ஆட் பண்ணிட்டேங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த முருங்கீரையை ஆட் பண்ணிக்கோங்க. முருங்கீரை ஒரு கைப்பிடி அளவு நல்லா கழுவி எடுத்து வச்சுருந்தேங்க. அதையும் வந்து உருவி கழுவி எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் ஒரு பத்து பாஞ்சு வெங்காயங்க, அதையும் ஆட் பண்ணிங்க. நல்லா பொன்னிறமாக ஆகுற வரைக்கும் வெங்காயம் வணங்குறதுக்குள்ளேயே உங்களுக்கு முருங்கீரையும் வணங்கிடுங்க. அதனால தான் முருங்கீரையும் முன்னாடி போட்டு வெங்காயம் அப்புறம் போடுறேங்க. நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சம் பெரிய தக்காளி தாங்க, அது நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேங்க. வெங்காயம் நல்லா வணங்கின பிறகு நம்ம தக்காளியை ஆட் பண்ணிக்கலாங்க. அதோட ஒன்றா கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. முருங்கீரை வந்துங்க நல்லா வெந்த பிறகு அதுக்கப்புறம் ராகி சேமியாவை இதில் ஆட் பண்ணி பாருங்கள், என்ன ஒரு டேஸ்ட்டாக இருக்குதுன்னு. குழந்தைகளுக்கெல்லாம் இப்படி வச்சு கொடுங்க. அது கீரைன்னு தெரியாது, கருவேப்பிலைன்னு நினச்சி சாப்பிட்ருவாங்க. இப்படி வணக்கி கொடுக்கும்போது எல்லாம் கலந்து செய்யும்போது ராகி சேமியாவும் உடம்புக்கு ஹெல்த்தியானதுங்க. முருங்கீரை வந்துங்க ரொம்ப சத்துள்ளதுங்க. இதை ரெண்டும் கலக்கி சாப்பிட்டு பாருங்கள், எவ்வளோ நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா கொஞ்சம் நேரம் பரட்டி பரட்டி விட்டுக்கலாங்க. ஒன்றோட ஒன்று ஒட்டி இருந்ததுன்னா நம்ம பிரித்து கூட கையிலேயே கூட பிரிச்சிடலாம். கரண்டியில் பிரிக்க முடியலைன்னா பாருங்கள், ராகி சேமியா ரெண்டு நிமிஷம் தாங்க. சால்ட்டு வந்துங்க நம்ம ஏற்கனவே ராகி சேமியா ஊற வைக்கும் போதே போட்டிருந்தோம். லைட்டாக போட்டுக்கலாங்க.
நான் தக்காளி போடும்போதே சே இதுவும் போட்டேங்க. உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்குதான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிக்கிட்டு கொத்தமல்லி தழை இருந்ததுன்னா அதை எடுத்து சுத்தமாக சின்ன சின்னதாக க கட் பண்ணிவிட்டு கழுவிட்டு வந்துடலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு குயிக்காக வந்துடுச்சு. முருங்கைக்கீரை ராய் சேமியா சூப்பராக வந்துடுச்சுங்க. லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய ஆல் வீடியோஸும் நீங்கள் பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனே எடுத்து காட்டுங்க. இந்த ராய் சேமியாலேயே கொஞ்சம் நூற்றி எண்பது கிராம்,
ஒரு பேக்கெட் நூற்றி எண்பது கிராமுங்க. நூற்றி ஐம்பது கிராம் வந்து காரத்துக்கு செஞ்சுட்டு வெறும் முப்பது கிராம் மட்டும் தனியாக எடுத்து வச்சு வேக வச்சு எடுத்து வச்சாச்சுங்க. ஒரு கப்பில் பவுலில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருங்க. அதுக்கப்புறம் தேங்காய் வந்துங்க அதுக்கு தேவையான அளவு ஒரு கால் மூடி தேங்காய் போட்டிருக்குறேங்க. ஒரு விரல் சைஸில் ரெண்டு இது போட்டிருக்கேங்க. நாலு ஏலக்காய், சர்க்கரை நாலு ஸ்பூன் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாங்க. இது நீங்கள் வந்து தேங்காய் வந்து துருவி போட்டிங்கன்னா அப்படியே சர்க்கரை ஏலக்காய் எல்லாம் பிடிச்சி அப்படியே போட்டுக்கலாங்க. ஆனால் நான் கொஞ்சம் தேங்காய் சில்லாக இது பண்ணதுனால மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்து இதில் ஆட் பவுலில் ஆட் பண்ணிக்கலாங்க. சேமியா இருக்கிற பவுலில் நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலக்கி விட்ருங்க. பார்த்தீங்களா, ராய் சேமியா இனிப்பு சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. ராய் இனிப்பு சேமியாவும் ரெடி ஆயிடுச்சுங்க. ராய் சேமியாவில் இது மாதிரி ரெண்டு விதமாக செய்யலாங்க. கொஞ்சம் அன்பையும் சேர்த்து செஞ்சோம்னா சுவையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாழ்க வளமுடன்.